அன்பின் வாழ்த்துக்கள். தாவீது சொல்லுகிறான் 84ஆம் சங்கீதம் 3ஆம் வசனத்தில், என் ராஜாவும் தேவனுமாகிய சேனையின் கர்த்தாவே, உம்முடைய பீட அண்டையில் அடைக்கலான் குருவிக்கு வீடும் தகைவிலான் தன் குஞ்சுகளை வைக்கும் கூடும் கிடைத்ததே என்று. இந்த காலை வேளையில கேட்டுக்கொண்டிருக்கிற அருமையான தேவ ஜனமே, இந்த வசனத்தின் ஆழமான அர்த்தம் என்னவென்று சொன்னால், அடைக்கலான் குருவிக்கு வீடும் தகைவிலான் குஞ்சுக்கு கூடும் கிடைக்கிறது என்று வேதம் சொல்கிறது. இந்த நாளில் நீ அடைக்கலம் இல்லாதவர், ஒரு சரியான வீடு வசதி இல்லாதவர் வாழ்ந்து கொண்டிருக்கிற உனக்கு ஆண்டவர் எப்படி சாதாரண பறவைக்கு கூடும் வீடு கொடுத்திருக்கிறாரோ அதே போல ஒரு வீட்டை கொடுத்து ஆசீர்வதிக்கிற தேவன். தேவன் ஒரு வீட்டை கொடுத்தார். ஆனால் அந்த வீடு சமாதானம் இருந்ததாய், சந்தோஷம் இருந்ததாய், மன நிறைவோடு காணப்படும். எனவே அந்த வீட்டை நீ சுதந்திரிக்க வேண்டுமானால் தேவ சமூகத்தில் காத்திருந்து ஜெபிக்கும் பொழுது.